வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம இறால் அடை தான் செய்ய போகிறோம். இந்த இறாலை வச்சு ரொம்ப டேஸ்டியாக ஒரு அடை செஞ்சுக்கலாம். இந்த இறால் அடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப மணமாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா செஞ்சு கொடுப்பாங்க இந்த அடை, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு 150 கிராம் அளவுக்கு இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோக்குங்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இறால் எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுக்கணும். இதுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இந்த கொஞ்சமாக கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து 150 கிராம் இருக்கும். இப்போ இதுக்கு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம், 2லேருந்து 2.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துப்போம். ஊற வச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியெலாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்க மிளகாயும் சோம்பையும் சேர்த்து ஒரு முக்கால் பதத்துக்கு இந்த அரிசியை அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால் ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த இஞ்சியை இறால் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியை ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ இந்த அரிசி கூட, அரைச்ச அரிசி கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற இஞ்சியும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் பல்ஸ் மோடில் 2 தடவை 3 தடவை விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கூழாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இந்த இஞ்சி வந்து இறால் வாயுங்கிறதுனால அது இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், கருவேப்பிலை, ஒரு 6 பூண்டு பல்ல இடித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி இடித்து பூண்டு சேர்த்துக்குங்க, ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு அதிகமாக வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த நேரத்தில் நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இந்த நான் சொல்கிற இதே பக்கத்தில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மட்டும் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இறாலை சேர்த்துக்கிட்டு ரொம்ப கூழாக அரைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி நல்லா அரைச்சி பதமாக அரைச்சி எடுத்துக்கிட்டு கலந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுக்கலாம். இரும்பு தோசைக்கல்லை சுடும்போது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கல் காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அடமாவை ஒரு 2 கரண்டி எடுத்து ஊற்றிப்போம்.
மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவு திக்காக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்தது வேக விட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து ஒரு அரை கிலோ இறால் அளவுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அரை கிலோ இறாலுக்கு 400 கிராம் அளவு அரிசி எடுத்துக்கங்க. 100 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்துகிட்டு ஒரு 15 காஞ்ச மிளகாய் சேர்த்து எல்லாம் நல்லா அரைச்சி கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல், நல்லா இடித்த பூண்டு எல்லாம் சேர்த்து கலந்து சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். இதே மாவை நல்லா கெட்டியாக அரைச்சி இது எண்ணெயில் கூட வடை மாதிரி தட்டி செய்வாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக எடுத்துப்போம். இப்போ இன்னொரு அடையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த அடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அடை சுடும்போதே வீடே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். அதோட ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு அடையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்குவோம். நமக்கு இப்போ ரொம்பவே டேஸ்டியான இறால் அடை ரெடி ஆகிடுச்சி. இறால் அடையா அப்படின்னு நினைப்பாங்க எல்லோரும். ஆனால் அந்த நான்வெஜ் ஸ்மெல்லே இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.